திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருவாசகத்தில் திருச்சதகம் 9வது பகுதி ஆனந்த பரவசம். இப்பதிகத்தில் திரு மாணிக்கவாசகர் அவர்கள் இறைவனை பற்றி கொண்டால் தன்னிலை மறந்தும் தன்னுடைய அச்சங்களும் நீங்கி ஆனந்த பரவசம் அடைவதாக பாடியுள்ளார். ஆனந்த பரவசம் என்பதன் விளக்கம் ஆனந்தம், இன்பம், மகிழ்ச்சி போன்றவை ஆகும். பரவசம் என்றால் தன்னை மறந்து தன்னை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் மறந்து ஆனந்தத்தில் மூழ்கும் ஒரு நிலையாகும். இவைகள் இரண்டும் ஒன்று சேரும் போது தன்னை மறந்து இவ்வுலகத்தையும் மறந்து இன்பத்தில் மூழ்கும் நிலையை குறிக்கிறது. இதுவே பேரின்ப நிலையாகும். நாமும் அவ்வாறே இப்பதிகங்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று பேரின்ப நிலையை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன் அரங்க இராசகோபால். காணும் திரு மாணிக்கவாசகர் அவர்களின் திருவாசகத்தில் திருச்சதகம் ஆனந்த பரவசம். விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கே என்னை வைத்தாய். விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கே என்னை வைத்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லோரும் வந்து உன் தாழ் சேர்ந்தான். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரம். பிச்சை தேவாய் என்னான் செய்கேன் பேசாயே. பிச்சை தேவ என்னான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே.
பூசப்பட்டேன் புதலரால் உன் அடியான் என்று. ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால். ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேனும் அடியேனே. ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேனும் அடியேனே.
அடியேனல்லேன் கொல்லோதான் ஏனை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியேனல்லேன் கொல்லோதான் ஏனை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார். செடிசேர் உடலம் இது நிற்க மாட்டேன் எங்கள் சிவலோகம். செடிசேர் உடலம் இது நிற்க மாட்டேன் எங்கள் சிவலோகம். கடியேன் உன்னை கண்ணாரக் காணும் மாறு காணேனே. கடியேன் உன்னை கண்ணார காணும் மாறு காணேனே.
காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும். காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும். பானே பேசி எந்தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆர அமுதே அத்தா செத்தே போயினேன். ஏன் நான் எல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. ஏன் நான் எல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்க மறையறிய மறையோனே. வானேர் நோக்கி உமையாள் பங்க மறையறிய மறையோனே. தேனே அமுத சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும். தேனே அமுதே சிந்தைக்கு அரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும். கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுக. போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு. பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சார்ந்த அடியார் மற்றொன்றறியாதான். சிரவே செய்து வழிவந்து சிவனே நின்தாள் சேர்ந்தாரே. சிரவே செய்து வழிவந்த சிவனே நின்தாள் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேற்கும் தாழிணையன்பு. தாராய் உடையாய் அடியேற்கும் தாழ் இணையன்பு. பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிலைக்க குருட்டாமிலை திங்கு உன் தாளிணை அன்புக்கு. காராயடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. காராயடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பு ஆமும் மனமாய் அழல் சேர்ந்த. அழுகேன் நின்பால் அன்பு ஆம் மனமாய் அழல் சேர்ந்த. மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே.
பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியார்க்கு உன் பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தேரதுவும் அரிதென்றால். திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய். யானே பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும். தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும். மானே அருளாய் அடியேன் உனை வைத்து உருமாறே. மானே அருளாய் அடியேன் உனை வைத்து உருமாறே. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.